பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிரான போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணம் தமக்கு வந்ததே ராகுல் என்ற சிறுவன் அளித்த பேட்டிதான் என்பதை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவரது உரையின் போது குறிப்பிட்டிருந்தார். அந்த ராகுல் தற்போது நம்மிடையே இருக்கிறார், அவரிடம் கேட்போம். நீங்கள் பேசின பேச்சு தான் வந்து விஜய் வந்து உங்கள் ஊருக்கு வர்றதுக்கு காரணம்னு அவர் சொல்லியிருக்கார். நீங்கள் எங்கே பேசுனீங்க, என்ன பேசுனீங்க அந்த பேட்டியில்?
நாங்கள் வந்து ஏரிக்கரையாண்ட ஏரி உள்ளே இறங்கி போராட்டம் பண்ண அப்போ போராட்டம் பண்ண சொல்ல எங்கள் பேட்டி எடுத்தாங்க. அப்போ வந்து நாங்கள் இந்த மாதிரி இந்த ஊர் எங்களுக்கு வேண்டும், விமான நிலையம் தேவையில்லை, இந்த ஸ்கூலில் படித்து நாங்கள் பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அவங்க ஸ்டாலின் ஐயா அவங்க பசங்களாம் வந்து படித்து பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நாங்களும் படித்து பெரிய ஆள் ஆகத்தலையா. அப்புறமா ஸ்டாலின் ஐயா வந்து அவங்க அப்பாவுக்கு நினைவு சின்னமாக பேனா வச்சு நினைவு சின்னமாக பண்ண, அதே மாதிரி நாங்களும் இந்த ஊரை நினைவு சின்னமாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டு.
ஏன் விமான நிலையம் வேணான்னு சொல்கிறாங்க? ஏதாவது நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பீங்களா, உங்கள் ஸ்கூல் வந்து இந்த விமான நிலையத்தினால எடுக்கப்படுதுன்னு சொல்லியிருக்காங்களா?
ஆம், ஸ்கூல் வந்து விமான நிலையம் வந்து ஸ்கூல் எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸ்கூல் எங்களுக்கு வேண்டும், வயல்வெளிலாம் வேணும், பசுமையான இடத்த எடுத்துகிட்டு விமான நிலையம் எதற்குன்னு சொல்லிட்டு ஆதரவாக எங்கள் விஜய் அண்ணா வந்தார்.
அவர் பேசுனதெல்லாம் கேட்டீங்கல்ல, அவர் உங்கள் கூடயே பேசியிருந்தார். அவங்க பேசுனதெல்லாம் உங்களுக்கு நிறைவாக இருக்கா? உங்கள் ஊருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசியிருந்தாரா? எப்படி இருந்தது?
எங்கள் ஊருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் பேசினார். உங்கள் கூட இருந்து நாங்கள் உங்கள் ஊரெல்லாம் காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார்.
இப்போ நீங்கள் ஸ்கூல் படிக்கிறீங்கல்ல, உங்கள் கூட உங்கள் ஊர் பசங்கள்லாம் அந்த ஸ்கூலில் படிப்பீங்கல்ல, இப்போ உங்கள் ஊர்லேருந்து இடத்தெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம், நீங்கள் வந்து வேறு இடத்துக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பேசிப்பீங்க ஸ்கூலில்?
நம்ம நின்று போராடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பலாக இருந்து பேசிப்போம்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிப்பீங்க. எத்தனை பேர் இருப்பீங்க? உங்களுக்கு எந்த அளவில் பாதிக்குது பள்ளி படிப்புலாம்?
ரொம்ப எங்களுக்கு வந்து பாதிக்குது. பள்ளி அழிச்சிட்டு விமான நிலையம் எதற்காக தான் நாங்கள் எதிர்த்து போராடிங்கிறோம்.
சரி, இப்போ நீங்கள் பேசின பேச்சு வந்து ஒரு அரசியல் தலைவரே உங்கள் ஊருக்கு கொண்டு வந்திருக்குல்ல, உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது? நீங்கள் பேசுனால தான் அவர் இங்கே ஊருக்கு வந்திருக்காரு, அது உங்களுக்கு எப்படி இருக்குது?
எங்களுக்கு வந்து அவர் நான் பேசுனதை சொல்லிட்டு வந்தாருன்னு சொன்னீங்க, அது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.